தன வரவு சம்பந்தப்பட்டு ஒரு சின்ன ஒரு குழப்பம் வீட்டில் இருக்கலாம். இதுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து உங்களுக்கு இந்த மாத கடைசிக்குள்ளே உங்களுக்கு வந்து கிடச்சிரும். அந்த ஜூலை 31க்கு அப்புறமாக குழந்தைகள் பற்றிய ஒரு கவலை நமக்கு வந்து மனசில் வரும். இந்த ஆகஸ்ட் மாதம் முடியறதுக்குள்ளே நமக்கு வந்து அந்த விஷயத்துக்குரிய தீர்வும் நமக்கு கிடச்சிரும். Welcome to PYK Yoga and Astrology. நான் ramanan பேசுகிறேன், ஆஸ்ட்ராலஜர். இப்போ வந்து தட்சிணாயன புண்ணிய காலத்தை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். தட்சிணாயன புண்ணிய காலத்தில் இப்போ முதல் மாதமாக ஆடி மாதத்தினுடைய பலனை பார்ப்போம். முதல்ல தட்சிணாயன புண்ணிய காலம்னா என்னது? சூரியனுக்கு வந்து ஆடி மாதத்துலேருந்து ஆரம்பித்து மார்கழி மாதம் முடிகிற வரைக்கும் இது எல்லாமே வந்து தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தினுடைய மெயினான பர்பஸ் வந்து எல்லா விரதங்களும் நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் செய்கிறோம். மெயினாக பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள், அது வந்து சாதுர்மாசிய விரதம்னுட்டே சொல்லுவாங்க. இந்த 4 மாதங்கள் வந்து ஆடி மாதத்துலேருந்து ஆரம்பித்து ஐப்பசி மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் எல்லாமே விரத காலங்கள். அப்போ வரக்கூடிய பண்டிகைகள் எல்லாமே விநாயகர் சதுர்த்தி தவிர மீதி எல்லா பண்டிகைகளுமே வந்து விரதம் சார்ந்ததாகவே இருக்கும். இந்த விரதத்தை இருப்பதனால் நமக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷங்கள், நமக்கு இருக்கக்கூடிய கர்ம தோஷங்கள் எல்லாமே நீங்கி நம்மளை வந்து ஒரு பாசிட்டிவான இதுக்கு எனர்ஜிக்கு கொண்டு வந்து நம்மளை வந்து முன்னோக்கி கொண்டு போகக்கூடிய ஒரு காலமாக இந்த தட்சிணாயன புண்ணிய கால விரதங்கள் வந்து நம்மளை கொண்டு போகும். அதுக்காக வேண்டிய இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இப்போ வந்து ஆடி மாதத்தினுடைய பலனை நம்ம பார்ப்போம். வணக்கம். இப்போ வந்து நம்ம மிதுன ராசி அன்பர்களுக்குரிய ஆடி மாத பலனை பார்ப்போம். மிதுன ராசின்னு சொல்லும்போது மிருகசீரிஷம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசம் 3 பாதங்கள் எல்லாம் சேர்ந்தது வந்து மிதுன ராசி. இது வந்து புதனுடைய க்ஷேத்திரம், 3வது ராசி காலபுருஷனில். இப்போ இருக்கக்கூடிய கிரக அட்டவணையில் வந்து இவங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்தில் வந்து புதன், அதாவது இவங்களுடைய ராசி அதிபதி சூரியன், சுக்கிரன் இருக்காங்க. ஜூலை 31க்கு அப்புறமா சுக்கிரன் வந்து சிம்மத்துக்கு போயிடுவார், இவங்களுடைய 3ஆம் இடத்துக்கு போயிடுவார். கேது பகவான் வந்து 4ஆம் இடத்துலையே இருக்கார். இவங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துக்குரிய சனி பகவான் 9ஆம் இடத்துலையே வக்கரமாக இருக்கார். 10ல் வந்து ராகு இருக்கார். 11க்குடைய செவ்வாய் வந்து 12ல் ரிஷபத்தில் இருக்கார். குரு பகவான் 7, 10 கூடியவர் வந்து 12ல் இருக்கார். இந்த காலகட்டம் வந்து ராசியாதிபதியான புதன் வந்து 2ஆம் இடத்துக்கு போயிடுறார். அதே மாதிரி 3 கூடிய சூரியன் வந்து 2ஆம் இடத்துக்கே வந்துடுறார். 5 கூடிய சுக்கிர பகவானும் வந்து ராசியிலேயே இருக்கார். ஸோ இப்போ வந்து தன வரவு சம்பந்தப்பட்டு ஒரு சின்ன ஒரு குழப்பம் வீட்டில் இருக்கலாம். தன்னுடைய மனசுலேயும் இருக்கலாம். இதை எப்படி நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து விருத்தி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆலோசனை வந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இது வந்து பாசிட்டிவாகவே முடியும். ஏன்னாக்கா உங்களுக்கு வந்து 3ஆம் இடத்துக்குரிய சூரிய பகவான் வந்து அங்கே இருக்கும் பொழுது, அதே மாதிரி 5 கூடிய சுக்கிரனும் அங்கேயே சேர்ந்து இருக்கும் பொழுது இதுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து உங்களுக்கு இந்த மாத கடைசிக்குள்ளே உங்களுக்கு வந்து கிடச்சிரும். அதே மாதிரி சுக்கிரன் வந்து 31ஆம் தேதி ஜூலை 31க்கு அப்புறமாக 3ஆம் இடத்துக்கு வர்றார். 5 கூடையவர் 3லிருந்து சனீஸ்வரர் வந்து பார்க்குறார். ஸோ அந்த காலகட்டம் அந்த ஜூலை 31க்கு அப்புறமாக குழந்தைகள் பற்றிய ஒரு கவலை நமக்கு வந்து மனசில் வரும். அது வந்து ஒரு குறுகிய காலம்தான் இருக்கும். ஆனால் அதுக்குரிய நிவர்த்தி வந்து உங்களுக்கே வந்துடும். அது வந்து ரொம்ப யோசிக்க வேண்டாம். அவங்களோட பர்ஃபெக்ஷனுக்காக வேண்டி ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் நீங்கள் வந்து செய்ய வேண்டிய சூழல் வரும். இந்த ஆகஸ்ட் மாதம் முடியறதுக்குள்ளே நமக்கு வந்து அந்த விஷயத்துக்குரிய தீர்வும் நமக்கு கிடச்சிரும். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு உங்களுக்கு சுகம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தேடி போகிறீங்க அப்படின்னாக்கா ஏதாவது ஆன்மீக புத்தகங்களை படிங்க, மகான்களுடைய புத்தகங்களை படிங்க. அதை படிக்கும்போது உங்களுக்கு நிறைய சுகம் கிடைக்கும், நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் கைவிடாமல் பாருங்கள். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து உங்களுக்கு வந்து தொழில் விருத்தியை வந்து பெருசாக பண்ணணும், இன்னொரு எக்ஸ்பேன்ஷன் கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜி வந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஆனால் 9ல் இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வந்து வக்கரமாக இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து வரணும், இந்த காலகட்டத்தில் வரணுங்கிறது வந்து டிலே ஆகிட்டு இருக்குங்கிறது வந்து காட்டுறது. இது டிலே ஆகும். ஆனால் இது வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்குரிய காலம் வந்து ஜூலை 31க்கு அப்புறமாக அது வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்குரிய காலம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 5 கூடிய பூர்வ புண்ணியாதிபதி பார்க்கறதுனால அந்த விஷயம் வந்து பாசிட்டிவ் ஆகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு 7, 10 கூடிய குரு பகவான் வந்து 12ஆம் இடத்துல இந்த வருஷம் பூரா இருக்க போகிறார். அதே மாதிரி செவ்வாய் வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 12ல் இருக்கார். உங்களுக்கு 6, 11 கூடிய செவ்வாய். ஸோ இது வந்து லாபமும் செலவும் ரெண்டும் ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ரொம்ப நிறைய ஒரி பண்ணிக்க வேண்டாம், எல்லாம் வந்து ஸ்மூத்தாக நடக்கக்கூடிய காலம்தான். என்ன உங்களுக்கு இந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டட் மைண்ட் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கீங்க. இந்த 9ஆம் இடத்துல வந்து சனீஸ்வரர் வக்கரமாக இருக்கிறதுனால அந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வக்கர நிவர்த்தி ஆகிறதுக்கு நவம்பர் ஆகிடும். ஆனால் அதுக்குள்ளே உங்களுடைய லக்னாதிபதியினுடைய மூமெண்ட், அதாவது உங்கள் ராசியாதிபதியான புதனோட மூமெண்ட் வந்து மாறிக்கிட்டே வரும். வரும்பொழுதெல்லாம் இந்த விஷயம் வந்து பாசிட்டிவ் ஆகிக்கிட்டே போகும். ஸோ கொஞ்சம் நீங்கள் வந்து பொறுமை காக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு மெயினான விஷயம். உங்களுக்குரிய நிவர்த்தி வந்து நீங்கள் வந்து ரெகுலராக வந்து விநாயகர் போய் வணங்குவது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி துர்க்கையை வணங்குவது உங்களுக்கு நல்லது. துர்க்கையை வந்து நல்ல வெள்ளிக்கிழமையாக பார்த்து நீங்கள் வணங்குங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை பண்ணலாம். அதே மாதிரி விநாயகரை வந்து நல்ல புதன்கிழமையாக பார்த்து நீங்கள் வந்து வணங்குங்க. வழிபாடு பண்ணுவது உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டை தரும். 12ல் இருக்கிற குரு பகவானும் செவ்வாயும், இப்போ 12ஆம் இடத்துல வந்து குரு பகவான் சொல்லும்போது அவர் வந்து 7, 10 கூடையவர். தொழில் சார்ந்து நீங்கள் வந்து எங்கேயாவது வெளிநாடு போயிட்டு வரணும், அதனால் உங்களுக்கு ஒரு ஃபாரின் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து உங்களுக்கு வரக்கூடிய காலமாகவே இருக்குது இந்த காலகட்டம். ஸோ இந்த செவ்வாய் இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து உங்களுக்கு நல்லது. தொழில் வந்து ஃபாஸ்ட்டாக போகும். இத்தனை நாள் வந்து தடையாக இருந்தது, மூமெண்ட் இல்லாமல் இருந்தது வந்து இப்போ வந்து மூமெண்ட் பிடிச்சி நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து கேபிட்டலைஸ் பண்ணி நீங்கள் வந்து இன்கமாக மாற்றிக்கிறது உங்களுடைய திறமை.